ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஓவியர் சிற்பியை பற்றி நம்ம பார்க்குறோம். சிற்பி எந்த அளவுக்கு இறைவனோட அனுகிரகம் பெற்று அவர் வரையக்கூடிய ஓவியங்கள் ஒரு கருவறையில் தெய்வத்தை பார்க்கக்கூடிய, நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய ஒரு சுகத்தை, ஒரு பரவசத்தை பக்தர்களுக்கு கொடுத்தது அப்படின்னா அது அவருடைய கைவன்மை. அதனால தான் சொன்னேன், அது மிகப்பெரிய ஆர்ட். அது கடவுள் கொடுத்தது. ஒருத்தர் பேசுகிறார், ஒருத்தர் பாடுறார், இதெல்லாம் அந்த கலை கிடைக்கிறதுன்னா ஏதோ கடவுளோட கிருபை, பூர்வ ஜென்மத்துடைய தொடர்ச்சி. என்ன பண்ணோம், அந்த கலை நமக்கு கிடைச்சப்ப அந்த கலையினால் வரக்கூடிய பேருக்கும் புகழுக்கும் நாம் மயங்காமல் வேலை செய்யணும். ரொம்ப முக்கியம் அது. இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி பல பேரை பார்த்தல் அப்படின்னா ஒரு திடீர்னு ஒரு தொழிலில் ஏதோ இறங்கி, ஒரு பிஸ்னஸ்லேயோ ஒரு வியாபாரத்தில் இறங்கி ஓஹோன்னு ஒரு 4 கார் வாங்கியிருப்பான், 2 பங்களா வாங்கியிருப்பான். திடீர்னு பார்த்தா அவனுடைய தோற்றம், பாவனை, பழகுகிற விதம் எல்லாமே மாறி போகலாம். அப்போ சொல்லுவாங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் சாதாரணமாக சைக்கிளில் ரோட்டில் போயிட்டுருப்பான், சைக்கிளில் சாதாரணமாக போயிட்டுருப்பான். இன்றைக்கி பாருப்ப, அவனுக்கு ஏதோ அடித்தது சுக்கிர தசை, இன்றைக்கி காரில் போகிறான், ஃபாரின் காரில் போகிறான், யாரை பார்த்தாலும் திரும்புறதில்ல, பழசை மறந்துட்டான் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுது, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன ஆசைன்னா பணத்தின் மேல் ஆசை, புகழ் மேல் ஆசை, தான் இருக்கிற அந்த லைம் லைட் அது மேலே ஆசை.
சிற்பிலாம் நினச்ச எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம், எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம். பணத்தின் மேலே ஆசையே கிடையாது. கார் வாங்கணும், ஒரு பங்களா வாங்கணும், அவருக்கு ஆசை இல்லை. ஒரு படம் வரைகிறாருன்னா அந்த படத்துக்கு யார் எவ்வளவு கொடுக்குறாலோ அதை வாங்கிட்டு போடுவார், அதில் பேசவே மாட்டார். இது அந்த காலம். அந்த காலத்தில் எல்லாமே இருந்தது. இந்த காலத்தில் இப்படி பண்ண முடியுமா? இந்த காலத்தில் ஒரு ஆர்டிஸ்ட்டை நம்ம படம் சொல்கிறோம், இந்த படம் வரைஞ்சி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணுவார்? முதல்ல இந்த படம் இவ்வளோ ஆகும் சார் சொல்லித்தான் ஆகணும். இந்த காலத்தில் எவ்வளவோ தேவைகள் இருக்குது. ஒரு ஆர்ட் அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை. ஒரு ப்ரொஃபஷனலாக ஒருத்தர் வச்சுட்டு பண்றார் அப்படின்னா இந்த காலம் வந்து வேற. ஆனால் அந்த காலத்தில் அவர் எப்படி வாழ்ந்திருக்காருன்னா எந்த தேவையும் தெரியல அவருக்கு, எந்த தேவையும் தெரியல. அதனால் கடைசி வரைக்கும் சாதாரணமாகவே இருந்துட்டார் சிற்பி. தன்னோட காலம் முழுக்க சாதாரணமாக இருந்துட்டார். அவருக்கு என்ன ஆசை? Periyava தன்னோட கிரகத்துக்கு வரணும், அவருக்கு பாத பூஜை பண்ணணும்னு ஒரு ஆசை. கிரகத்துக்கு வந்தாலே பெரிய பாக்கியம். mahaperiyava நம்ம வீட்டுக்கு வர்றதுனாலே பெரிய பாக்கியம் அது. அவர் Periyava வை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவார். ஒரு தடவை Periyava வந்து சென்னையில் கேம்ப் இருக்கார். சென்னையில் சமஸ்கிருத குழுவில் கேம்ப் இருக்கார். அப்போ Periyava ஒரு நாளைக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு விசேஷ தினம், ஒரு புண்ணிய தினம் அன்னைக்கு. அந்த புண்ணிய தினத்தில் Periyava வந்து மெரினாவில் போய் கடலில் ஸ்நானம் பண்ணுறா, சமுத்திர ஸ்நானம் பண்ணுறா. இப்போ கடலில் ஸ்நானம் பண்ணுறது இருக்கு பார்த்தேல, அதில் வந்து நம்ம எல்லா நாட்டையும் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ரிவர்னு வச்சுக்கோங்க, ஒரு காவிரி, ஒரு வைகை, ஒரு கங்கைன்னா எல்லா நாட்களையும் ஸ்நானம் பண்ணலாம், புண்ணியம் கிடைக்கும். ஆனால் கடலில் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட விசேஷ காலத்தில் மட்டும்தான் பண்ணணும். இதற்கு விதிவிலக்கும் இருக்குது. வேதாரண்யம் கடலில் எப்போ வேணாலும் ஸ்நானம் பண்ணலாம், ராமேஸ்வரம் கடலில் எப்போ வேணாலும் ஸ்நானம் பண்ணலாம், திருப்புல்லானி கடலில் எப்போ வேணாலும் ஸ்நானம் பண்ணலாம். விதிவிலக்குகள் உண்டு. இப்போ மெரினா கடற்கரை அப்படின்னா மெரினாவில் இருக்கிற அந்த கடலில் நீங்கள் எல்லா நாளும் ஸ்நானம் பண்ணக்கூடாது. ஒரு அமாவாசை, பௌர்ணமி, ஒரு மாசி மகம், ஒரு விசேஷ காலங்களில் மட்டும்தான் ஸ்நானம் பண்ணணும். அதுபோல் ஒரு விசேஷ தினத்தில் mahaperiyava மெரினாவுக்கு போய் மெரினாவில் ஸ்நானத்தை முடிச்சுட்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு Periyava திரும்பின்னு இருக்க. அங்கிருந்து mahaperiyava திரும்பி வருகிற போது மயிலாப்பூரில் கச்சேரி ரோடுன்னு இருக்குது. கச்சேரி ரோடு ரொம்ப ஃபேமஸான ரோடு மயிலாப்பூரில்.
ஒரு ஒரு ஊரையும் பார்த்தோம்னா எந்த ஊராக இருந்தாலும் ஒரு ரோடு ரொம்ப பிரசித்தியாக இருக்கும். கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா காமாட்சி ஜோசியர் திரும்ப, மடத்து திரும்ப, இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். சோலையப்பன் திரும்ப. அதே போல் நீங்கள் இதில் போனீங்கன்னா மயிலாடுதுறை மாயவரம் போனீங்கன்னா ரெட்டத்தெரு அப்படின்னு சொல்லுவாள், மகாதார தெருன்னு சொல்லுவாள். ஒரு ஒரு ஊர்லேயும் இருக்குது. அதுபோல் விசேஷமான தெருக்கள் உண்டு. இந்த மயிலாப்பூரில் பார்த்தீங்கன்னா கச்சேரி ரோடு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான தெரு. ஒரு காலத்தில் இந்த கச்சேரி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைலாம் அத்தனை கடை இருக்கும். உங்களுக்கு ஒரு சித்திரத்தை இந்த நாட்டு மருந்து தொடர்பான ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அந்த கச்சேரி ரோடுக்குள்ளே போனால் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு அழகான, என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல தெரு அது. அந்த கச்சேரி ரோடு வழியாக mahaperiyava நடந்து வந்துட்டு இருக்கார். எங்கே? தன்னோட கேம்புக்கு போயின்னு இருக்கார். அப்படி போகிறப்ப கச்சேரி ரோடு நடுப்புற வரும்போது பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் அருண்டேல் தெருன்னு ஒரு தெரு உண்டு. அருண்டேல் ஸ்ட்ரீட்னு பேர். அங்கே தான் சிற்பியோட வீடு இருக்குது. அருண்டேல் ஸ்ட்ரீட்டில் தான் அவர் இருந்தார். அவர் கரெக்டாக அந்த அருண்டேல் தெரு வருகிற போது, அந்த தெரு வர்ற போது mahaperiyava அப்படியே நிற்கிறார். அந்த தெருவில் நிற்கிறார். நின்னோன்னா கூட வந்த சிப்பந்தி அப்படியே நிற்கிறார். Periyava கூட வந்த சிப்பந்தி, எதுக்குடா Periyava நிற்கிறார் அப்படின்னு நின்று பார்க்குறார். நின்னோடனே Periyava கேட்குறார், ஏண்டா அந்த சிற்பி சீனிவாசன் அவ வீடு இந்த தெரு தானே, இந்த அருண்டேல் தெரு தானே அப்படிங்கிற. என்ன ஞாபக சக்தி பாருங்கோ, இந்த தெரு தானே விசாரி அப்படிங்கிறார். உடனே Periyava கூட வந்த 2-3 சிப்பந்திகள் போய் அந்த தெருவில் விசாரிக்கிறா. சிற்பி இந்த தெருவில் இருக்காரா, இங்கே தான் அவர் வாசம் பண்ணுறாரா அப்படின்னு விசாரித்தப்போ ஒரு வீட்டு அடையாளம் காட்டுறார். ஆமாம் Periyava, இந்த தெருவில் தான் இருக்கார், இந்த வீணாம் Periyava அப்படின்னு சொன்ன உடனே mahaperiyava சட்டுன்னு கேம்புக்கு போகாமல் அருண்டேல் தெருவுக்குள் நுழைகிறார். தன்னோட பக்தன் வர சொல்லி சொல்லியிருக்கான், அவனுடைய ஆசையை பூர்த்தி பண்ணணும், அவனுடைய கிரகத்திற்கு நம்ம போகணும் அப்படின்னு mahaperiyava அந்த கிரகத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளை காணலாம். நன்றி, வணக்கம்.